காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாத். சனீஸ்வர பகவானுடைய அனுக்கிரகம் எங்கள் அன்பான விருச்சக ராசிக்கு பரிபூரணமா கிடைக்கணும். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பிரீஃபா ஒரு வீடியோ இப்போ கொடுத்துட்றேன். டீட்டெயிலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பத்தில் நான் கொடுக்க போறேன். இது முன்னெச்சரிக்கை, ஒரு அவேர்னஸ். முதல்ல பயப்பட வேண்டாம், இதான் ஃபர்ஸ்ட். என் சகோதர சகோதரிகள், நண்பர்கள், இந்த விருச்சகத்துல பிறந்தவர்கள் எத்தனையோ காலம் உங்களுடைய விருப்பத்தை எல்லாம் தள்ளி வைத்து விட்டு ஒரு வாழ்க்கைக்குள்ள நாம தான் சில விஷயங்களை முடிவெடுக்கிறோம், அதனால நமக்கு தகுந்த போல் பிளானை பண்ணி போகலாம், தப்பில்லை அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி தான் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது உங்கள்கிட்ட தான் கத்துக்கணும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம். ஒரு பைனாப்பிள் ஜூஸ் பிடிக்குமா அப்படின்னா பிடிக்காது. பைனாப்பிள் ஜூஸு பிடிக்காது. ஆனா அதே மாதுளை ஜூஸ் பிடிக்குமானா விருச்சகத்துக்கு பிடிக்கும். ஆனா ஒரு நண்பர் வாங்கி பைனாப்பிள் ஜூஸ் கொடுத்துட்டாரு, வேற வழி இல்லாம குடிப்பீங்க. நல்லா இருக்கான்னு கேட்டா நல்லா இருக்குன்னுவீங்க. ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம். இந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் விருச்சகத்துக்கு இருக்கிறதுனால சனி பகவான் உங்களை எந்த சிரமமும் இல்லாம ஹேண்டில் பண்ண போறார். இது வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியா இருக்காருங்க. விருச்சகத்துக்கு அர்த்தாஷ்டம சனி நாலாம் இடத்துல இருக்கார் டுடே. இவர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறார். பஞ்சமகாஸ்தானம்னு சொல்லுவாங்க. பூர்வீக புண்ணிய ஸ்தானம்னு அதுக்கு பேரு. ஒரு மனிதனுடைய பூர்வீக புண்ணியத்தை அரை அப்படியே பார்த்தீங்கன்னா அளந்து ஆராய்ந்து வைக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு இப்ப சனி பெயர்ச்சி அடைகிறார். சனி போற இடம் குருவுடைய இடம். குருவுடைய இடம் உங்க ராசியிலிருந்து கால்குலேட் பண்ணா அஞ்சாவது வீடு. இப்ப இந்த பிப்த் பிளேஸுக்கு போகும் பொழுது உங்களுக்குள்ள நல்ல புரிதலை ஏற்படுத்துவார். இது முதல் செய்தி. அவரோட வேலையே என்னன்னா, வந்தமா போனமா. ஒரு வாத்தியார் வந்து பள்ளிக்கூடத்துக்குள்ள வகுப்பு அறைக்குள்ள வந்தாரு, அட்டண்டன்ஸை போட்டாரு போனாரு அப்படின்ற வார்த்தை இருக்காது. அவர் என்ன சப்ஜெக்டுக்கு வந்தாரோ அங்க உள்ள அந்த ஐம்பது பேரோ இருபது பேரோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேருக்கும் அவர் நினைக்கிற அந்த பாடத்தை நடத்திட்டு தான் போவாரே தவிர அறகுறையா பாடம் நடத்திட்டு போக மாட்டார் சனி பகவான். நல்லா தெரிஞ்சுங்க. இப்ப பஞ்சமகாஸ்தானம் சொல்லக்கூடிய அஞ்சாவது வீடு பூர்வீக புண்ணியத்தை கொடுக்க போகுது. இதுல வந்து எதை தொட்டாலும் லாபத்தை அடையக்கூடிய இடம்தான் அந்த ஐந்தாவது வீடு. முற்பிறவியில உங்க முன்னோர்கள் செய்தது, உங்க நீங்க செய்தது, இப்பிறவியில உங்க முன்னோர்கள் செய்தது, நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் பலன் இப்ப கிடைக்கும். இந்த ஐந்தாம் வீட்டுல சனி ரெண்டரை வருஷம் இருக்கிற காலத்துல கிடைச்சிரும். அப்போ இன்னைக்கு இது ஒரு அவேர்னஸ் வீடியோன்னு சொன்னேன். இப்போ எனக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன கெட்ட பழக்கம் இருக்குன்னு வச்சுப்போம். கெட்ட பழக்கம்னா என்ன? மற்றவங்களுக்கு பிடிக்காதது பழக்கம் தான் எனக்கு எனக்கு பிடிச்ச பழக்கம் மற்றவங்களுக்கு பிடிக்கலன்னா அது பேர் கெட்ட பழக்கம்னு அர்த்தம். மற்றவங்க மனசு கோன்ற மாதிரி நாம நடந்துக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்கல, ரொம்ப அருவருப்பா வராங்க, சுளிக்கிறாங்க அப்படின்னா நம்ம நல்ல செயல் செய்யலைன்னு அர்த்தம். இப்போ இந்த வீடியோ பார்த்தாச்சு. இனிமேல் நம்ம விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு என்ன பிடிக்குது அப்படிங்கிறத பார்த்து செயல்பட வேண்டிய நேரம். ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுட்டோமா? அவங்க இப்ப முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குன்னா அந்த செயலை நம்ம செய்ய வேண்டாம். இன்னும் சொல்ல போனா ஒருத்தவங்கள்ட்ட பேசுறோம், அவங்களுக்கு அந்த ஸ்பீச் பிடிக்கல அப்படின்னா நாம அந்த ஸ்பீச்சை நிப்பாட்டிடுவோம். அவங்கள புரிய வைப்பதற்காக முயற்சி பண்ண வேண்டாம். இவ்வளவுதான் பூர்வீக புண்ணியத்தை நம்ம இந்த இடத்துல அனுபவிக்கலாம். நம்ம உலகத்துல நிறைய பேர் பண்ற தப்பு பிரச்சனை என்னன்னா, நாம நினைக்கிறத மத்தவங்க புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம், அங்கதான் பிரச்சனை. அவங்க புரிஞ்சுக்கிட்டா தான் நமக்கு லாபம், புரிஞ்சிக்கலைன்னா நட்டம். அவன் புரிஞ்சுக்க போறதே கிடையாது, அப்ப நமக்கு முழு நட்டம். இப்ப இந்த பூர்வீக புண்ணியஸ்தானத்துல போய் சனி உட்காரும் பொழுது உங்க பதிவு, உங்க கருத்துக்களை மத்தவங்க ஏத்துக்கிறாங்களான்னு பாருங்க. ஏத்துக்கலைன்னா பாலிஷா ஒதுங்கிடுங்க. வேற ஒரு கருத்தை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுங்க, தப்பு இல்லை. காலத்தோடு ஒற்றி போறது இது உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்துல நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, இந்த அஞ்சு வழியில உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இது கன்ஃபார்மா சொல்லலாம். விருச்சக ராசிக்கு இந்த அஞ்சு வழியில லாபம் கிடைக்கும். கண்டிப்பா ஒரு பூமி வாங்குற பாக்கியம் இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு நடக்கும். திடீர்னு ஒரு வயல் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இடம் வாங்கலாம்.
நீங்க ஏதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம். இப்ப பாம்பேல இருக்கீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் தானே வாங்க முடியும் இல்லையா? மும்பை ரைட்டு தானே? சென்னையில இருக்கீங்க, நீங்க ஏதாவது சென்னையிலேருந்து அவுட்டர்ல ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்கலாமே. இந்த காலம் நல்ல நேரம். பூமிக்கான லாபம், உங்க பேர்ல கிரயம் ஏற்படும். இந்த கிரயம் பண்ணுவீங்க. அட்லீஸ்ட் உங்க பேர்ல இல்லைனாலும் உங்க வீட்டுல உள்ளவங்க, உங்க இப்ப ஹஸ்பண்ட் விருச்சக ராசியா இருக்காருன்னா மனைவி பேர்ல பண்ணுவீங்க. மனைவி விருச்சிக ராசியா இருந்தா உங்க பேர்ல பண்ணுவீங்க. அப்போ பூமி வாங்குறதுக்கான நல்ல நேரம். பூமி லாபத்தை கொடுப்பார். சட்ட சிக்கல்கள் இருந்து உங்களை அழகா வெளியில மீட்டு கொடுப்பார். ஆனா என்ன ஒண்ணு, இந்த அஞ்சாம் இடத்துல இந்த கோபம், நமக்கு யாராவது ஒருத்தவன் செய்யற ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி நம்ம மைண்ட் வந்து என்ன பண்ணணும்னா ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கும். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து ஒரு உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துட்டேன்னா அந்த சிந்தனையே உங்களுக்கு திரும்பி திரும்பி ரீகால் ஆகிட்டே இருக்கும். அந்த இடத்த தான் நம்ம வந்து ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ணணும். அந்த மாதிரி வரக்கூடிய கோபத்தை வெளியில காட்டிக்கவே கூடாது. இதுக்கு என்ன பண்ணலாம்? முருகப்பெருமானை அதிகமாக வழிபாடு பண்ணணும். கந்த சஷ்டி கவசம் சொல்லணும். சஷ்டி கச சந்த சஷ்டியை விட ஒரு மருந்து கிடையாது. கந்த சஷ்டி கவசத்தை விட ஒரு மருந்து கிடையாது. முருகனை விட கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா முருகனை விரும்பிட்டோம் அப்படின்னா பராசக்தியும் துணை, சிவனும் துணை, விநாயகனும் துணை, மால் மருகன் பெருமாளும் துணை. முருகன் ஒரு ஆள்கிட்ட எல்லாருமே சரண்டர் ஆயிடுவாங்க, எல்லாம் ஃபேமிலி. அவனுக்கு நிகர் அவன்தான். அதனால இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் முருகனை பற்றி கொள்ள வேண்டும். இந்த அஞ்சாம் வீட்டுல வர்றதுனால உங்களுக்கு கண்டிப்பாக மண், மனை லாபம், நீர் நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்சஸ் ஆகும். ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கணுங்கிற எண்ணம் வரும், அதை அனுபவிப்பீங்க. தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை களைந்து, அதுல இருக்கிற கஷ்டங்களை களைந்து வெளியில வருவீங்க. சட்ட சிக்கல்கள் இருந்து வெளியில வருவீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இந்த ஐந்தாம் இடம் நீங்க பண்ண புண்ணியத்துக்கு பலன் கிடைக்கும். நீங்க யாரையாவது ஒருத்தவங்களை திருப்திப்படுத்திருந்தீங்கன்னா அதுக்கு ரெட்டிப்பு பலன் இப்ப கிடைக்கும். சார், நாங்க ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தோம் சார், ஒரு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணேன் சார், அவர் தர்ம சங்கட சூழ்நிலையில் இருந்தார், அவருக்கு நான் இப்ப ஹெல்ப் பண்ணேன் சார். பணங்காசு மட்டும் கிடையாதுங்க ஹெல்ப் பண்றது, மனம் கோணாமல் இருப்பதும் ஹெல்ப் பண்றது தான். மற்றவங்களுடைய மனசு சுளிக்கிற, முகம் சுளிக்கிற மாதிரி சில பேர் பேசுவாங்க, தயவு செய்து அது வேண்டாம்.
நீங்க ஆயிரம் யாகங்கள் பண்ணியிருந்தாலும், நல்ல கவனிங்க, ஆயிரம் யாகங்கள் பண்ணியிருந்தாலும் உங்க பேச்சினால் இன்னொருத்தவங்க முகம் சுளிக்கப்பட்டால் அந்த ஆயிரம் யாகத்தோட பலன் போயிடும். நம்ம பல ராஜாக்கள் எடுத்து பார்க்கிறோம். அரசாங்கம் ராஜாக்கள் இருந்தாங்க இல்லையா? இந்த ராஜாக்கள்லாம் எத்தனை யாகங்கள் பண்ணியிருப்பாங்க, ஏன் இப்போ அவங்களுக்கு பலன் கொடுக்கல? அவங்க என்னன்னா சட்டத்தை சரியாக பயன்படுத்தி இருக்க மாட்டார்கள். சில நேரங்கள்ல அந்த சட்டம் அவர்களுக்கு சாதகம் இல்லாம போயிடும். அவர்களே பயன்படுத்தியது அவர்களுக்கே தப்பா போய் உட்காந்துரும். அப்ப என்ன பண்ணணும்? அந்த காலத்து ராஜாக்கள்ல இருந்து இந்த காலத்து நம் செயல்பாடுகள் வரைக்கும் நாம இனிமேல் செய்ய வேண்டியது நம்ம சந்தோஷம் ஃபர்ஸ்ட். ஆனா மற்றவங்க முகம் சுளிக்காம இந்த இடத்துல கொண்டு போகணும். விருச்சக ராசிக்காரர்களே, நிறைய விருப்பங்களை நீங்க ஏற்படுத்திக்கிங்க. இது எல்லாத்தையும் சனி உங்களுக்கு அழகாக நடத்தி கொடுக்க போறார். அவர் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் சொல்றார், யாரையும் குறை சொல்லாதே, யாரையும் முகம் சுளிக்கும்படி இந்த நேரம் வைக்காதே, உனக்கு நான் கொடுக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போகுது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை அவசியம் இந்த ரெண்டரை வருஷத்துல குறைஞ்சது ஒரு ஒரு கால்குலேஷன் எட்டு தடவையாவது நீங்க பார்க்கணும். எட்டு தடவையாவது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு செய்யணும். அவ்வளவுதான். விருச்சக ராசிக்காரர்கள் சிவமயமா இருங்க, உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. இது சின்னதா நான் உங்களுக்கு ஐடியா கொடுத்துருக்கிறேன். இதை பத்தி ஒரு டீட்டெயிலா நான் உங்களுக்கு வீடியோவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஓப்பன்ல வரேன். விருச்சக ராசியை பொறுத்தவரை ஐந்தாம் இடத்திற்கு சனி வர்றதுனால எந்த சங்கடமும் வராது. உங்களுக்கான ப்ரிப்பேர் பிளானை போடுங்க, சக்சஸா வருவீங்க. வாழ்த்துக்கள் விருச்சக ராசி அன்பர்களே. என்னைக்கும் உங்களுக்கு சிவன் துணை உண்டு. நல்லதே நடக்கும்.